ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை சார்பில் நடந்த என் கல்லூரி கனவு நிகழ்ச்சியை கலெக்டர் பிரதீப் குமார் தொடங்கி வைத்தார். திருச்சி மாவட்டம் ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை சார்பில் என் கல்லூரி கனவு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் மாவட்ட ஆட்சித்தலைவர் பிரதீப்குமார் கலந்து கொண்டு மாணவர்களிடம் சிறப்புரையாற்றினார். ஆதிதிராவிடர் நல மாணவர்களுக்கு உயர்கல்வி சேர்க்கை விகிதத்தை உயர்த்தும் நோக்கத்தோடு பதினோரு மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பயிலும் மாணவர்களுக்கு கல்வி நிறுவனங்கள் குறித்து வழிகாட்டி ஆலோசனைகள் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் தீர்மானிக்கப்பட்டு இருபத்தி ஐந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு முதல் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிறது. திருச்சி மாவட்டத்தில் ஆதிதிராவிடர் நலத்துறையின் கீழ் பதிமூன்று மேல்நிலைப் பள்ளிகளில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் கல்வியாண்டில் பன்னிரெண்டாம் வகுப்பு பயின்று மாவட்ட அளவில் தேர்வு எழுதிய அறுநூற்றி இருபத்தி மூன்று மாணவர்களில் ஐநூற்றி ஐம்பத்தி ஐந்து பேர் தேர்ச்சி பெற்றார்கள். தேர்ச்சி சதவீதம் எண்பத்தி ஒன்பது. மாநில அளவில் இத்துறையில் தொண்ணூத்தி ஓரு புள்ளி இரண்டு சதவீதம் தேர்ச்சி பெற்றுள்ளனர். இத்துறையில் உயர்கல்வி செல்லும் மாணவர்கள் துறை சார்ந்த படிப்புகளுக்கு எவ்வாறு கல்வி உதவித்தொகை பெற வாய்ப்புகள் உள்ளது என்பதை பற்றியும், எந்த பட்டப்பிரிவினை தேர்ந்தெடுக்கலாம் என்பது பற்றியும் எம் எம் டி அண்ட் நர்ச்சர் தன்னார்வ குழுவினர் விரிவாக வழிகாட்டுதல் வழங்கப்பட உள்ளது என தெரிவித்தார். இந்நிலையில் திட்ட ஆலோசகர் ஆதிதிராவிடர் நலத்துறை ராஜ ஜெகஜீவன், மாவட்ட ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் அலுவலர் தவச்செல்வம் உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர். இத்தகவலை நமது செய்தியாளர் ஜூட் திருச்சி மாவட்டத்திலிருந்து தெரிவித்துள்ளார்.